வணக்கம் நண்பர்களே. ஐடி ஊழியர்களாக ஊழியர்களாக பணிபுரிவதற்கு ஐடி நிறுவனங்களில் கிடைக்கும் ஊதியம் என்பது இன்றைய இளைய இளைய தலைமுறையினருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகத்தான் இருக்கும். ஒரு ஐடி நிறுவனத்தில், உலகின் மிக மிக முன்னணி ஐடி நிறுவனங்களில் வேலை கிடைத்தால் எத்தனை பணங்கள் வரும், மாத சம்பளமாகவே சில லட்சங்களை பெற முயலும் பெற இயலும். ஸோ இப்படி ஐடியில் ஐடியில் கிடைக்கிற வேலைகளுக்கு இணையாக அதற்கு கொஞ்சமும் குறையாமல் அகோரிகளாக போவதற்கும் இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள். இது என்ன முரண்பட்ட கருத்தாக இருக்கிறது, முரண்பட்ட தகவலாக இருக்கிறது நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை இது. நீங்கள் அந்த டொமைனில் நான் அந்த டொமைன் ரெஃபரன்ஸ் கூட தரேன். அதாவது அகோரிகளாக போவது ஒன்றும் சம்பாதிப்பதற்கான வழிகளிலவே லட்சக்கணக்கில் பணம் வரும், அகோரிகளுக்கு வந்து கோடிக்கணக்கில் வருமானங்கள் வரும் அப்படின்னு எங்கேயும் இல்லையே. ஏன் ஐடி ஊழியர்களாக போகிறதுக்கும் அகோரிகளாக போகிறதுக்கும் ஒரு இணையான போட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு மிக சரியாக ஒரு விஷயத்தை கூறுகிறேன். அது மாதிரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த ஐடி நிறுவனங்களுக்கு இணையாக அகோரிகளாக போவதற்கு ஏன் இளைஞர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும்? மிக முக்கியமான காரணம், ஐடி ஊழியராக இருந்தால் என்ன வருமானம் கிடைக்கும், அந்த வருமானத்தின் மூலம் எத்தனை உல்லாசமாக அவர்கள் மனம், உல்லாசம் என்றால் நான் செலவழிப்பதை மட்டும் சொல்லவில்லை, அந்த பணத்தை செலவழித்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உற்சாகம், அந்த உல்லாசம் அகோரிகள், மன்னிக்கணும், இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தியாக கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அகோரிகளாக செல்வதில் அகோரிகள் என்ன வாழ்க்கை வாழ்கிறார்கள், அந்த வாழ்க்கையின் ரகசியம் என்ன என்பதை கூட என்னுடைய சேனலில் நான் விரிவாக வீடியோ வெளியிட்டிருக்கேன். அதான் எல்லாத்தையும் அகோரியா போங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு அதிர்ச்சியான, ஆச்சரியப்படத்தகுந்த, வேகத்தகுந்த உண்மை, அகோரிகளாக செல்வதற்கும் அதே அளவு இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள். காரணம், அந்த வாழ்க்கை முறையில் அவர்கள் அந்த அகோரி வாழ்க்கையில் அவர்கள் புரிந்து கொள்ளும், அறிந்து கொள்ளும் வாழ்க்கை ரகசியங்கள், அந்த வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவங்கள், இவைகளை அறிந்ததால் ஐடி ஊழியர்களாக போவதற்கும் அகோரிகளாக செல்வதற்கும் அந்த இளைஞர்கள் தயாராகிறார்கள். ஏனென்றால் அகோரிகள் வாழ்க்கை என்பது மிக ரகசியமானதுதான். ஆனால் இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு தகவலை, ஒரு அடிப்படை தகவல்களை எடுப்பதிலோ பெறுவதிலோ, ஒரு ஒரு ரகசியமாக, உலக ரகசியமாக இருப்பவற்றை அறிந்து கொள்வதிலோ இன்றைக்கு அத்தனை ரகசியங்கள் இருப்பதில்லை. எல்லாம் பொதுவெளியில் வந்துவிட்டன என்பதால் அகோரிகள் வாழ்வில் கிடைக்கக்கூடிய பல வாழ்வியல் சுகங்களை, அந்த உணர்வுகளை பெறுவதற்கு அதை அறிந்த இளைஞர்கள் அகோரிகளாக செல்வதற்கும் வடநாட்டில் தயாராக இருக்கிறார்கள். ஏதோ உடனே இது வந்து சில இதில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கலாச்சார காவலர்கள் அப்படிங்கிற ஒரு போர்வையில் இவன் வந்து காவி மயமாக்க திட்டமிடுறான், இவன் வந்து ஆர்எஸ்எஸ் கைகூலி, சங்கி, இந்த மாதிரி ஒரு சற்றும் அறிவில்லாத, அறிவில் மிக குறைந்தவர்கள் இதெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இப்பவும் சொல்கிறேன், இது வடநாட்டில் நடக்கிறது. ஆ பார்த்தீங்களா, இங்கே திராவிட மண், பெரியார் மண், அந்த மண், இந்த மண், அதனால் இங்கே அப்படிலாம் நடக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பொது வெளியில் கிடைக்கும் தகவல்கள் என்பது எல்லோருக்கும் சென்றடையக்கூடிய ஒரு வாய்ப்புள்ளது. அதுக்காக நான் தமிழ் ஐடியில் வேலை பார்க்காதீங்க, அகோரிகளை போங்க நான் சொல்லலை. ஆனால் அகோரிகளாக செல்வதற்கு பல இளைஞர்கள் தயாராகும் ஒரு மனநிலை எப்படி ஏற்படுகிறது, இது எங்கிருந்து தொடங்குகிறது? இந்த வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்வோம், நாம் ஐடியில் சம்பாதித்து ஒரு பணத்தை எடுப்பது போல ஒரு அதற்கு இணையான ஒரு வாழ்க்கை முறை இங்கு இருக்கிறது என்று எப்படி இவர்கள் அகோரிகளாக செல்வதற்கு அந்த மனநிலை தயாராகிறது, எந்த இடத்தில் இவர்கள் தயார்நிலை அடைகிறார்கள் என்பதை சற்று ஆய்வோடு தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இதே நாட்டில் இதுவும் நடக்கிறது என்பதுதான் நம்மளுடைய ஒரு ஆச்சரியப்படத்தகுந்த ஒரு செய்தியாக இருந்தது. இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். செய்தியின் முடிவில் கன்க்ளூஷன் நான் சொல்கிறேன். நிச்சயமாக மீண்டும் மீண்டும் அதுதான் சொல்கிறேன், ஐடி இளைஞர்கள் அகோரிகளாக செல்கிறார்கள் என்பதல்ல என்னுடைய நோக்கம். ஆனால் அதில் ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அந்த ஈர்ப்பு என்ன என்பதை எனக்கும் இன்னும் சரிவர பிடிபடவில்லை. இருந்தாலும் இப்படி ஒரு ஈர்ப்பு அங்கு இருக்கிறது, அதை நோக்கி இளைஞர்கள் செல்கிறார்கள் என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து இது போன்ற ஒரு சமூக ஆய்வுகளோடு உள்ள செய்திகளை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது சமூக ஆய்வு தானா? ஆம், சற்று கவனமாக பாருங்கள் என்பதற்கான ஆய்வு தான், சமூக ஆய்வு பார்வைதான் இது. மீண்டும் அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.